அத்தியாயம் 109. இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த ஏப்ரல் மே மாதம் அந்த பசங்களுக்கு லீவ் விடுறாங்க இல்லையா, அந்த நாட்கள் வந்துட்டால் போதும். எங்களுடைய பசங்க உதயா, செந்து அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தங்களோட குழந்தைங்களை கூட்டிகிட்டு எங்கேயாவது டூர் கிளம்பி போயிடுவாங்க. இந்த வருஷம் hong kong இல் டிஸ்னிலேண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. கூடவே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு குடும்பம், அவங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போவாங்க. இந்த வருஷம் ஏப்ரலில் எம்பி எலெக்ஷன் வந்ததுனால எங்கள் வீட்டுக்காரங்க இந்த பக்கம் பயங்கர பிஸி ஆகிட்டாங்க. இப்படி ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்காமல் எல்லா நாளும் எலெக்ஷன் டூரை இப்படி டைட்டாக போட்டிருக்கீங்களே, ஒரு 4 நாளாவது உங்கள் 2 பேருக்கும் ஒரு ரெஸ்ட்டும் ஒரு மாறுதலும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசங்க எங்கள் 2 பேரை பார்த்து சொல்லிவிட்டு, ஏன்னா எங்கள் பசங்க பிரச்சாரம் முடிஞ்சதுமே கிளம்புற மாதிரி எங்களை கேட்காமலேயே டிக்கெட்டை புக் பண்ணிட்டாங்க. அப்படித்தான் எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த 2வது நாளே hong kong கிளம்பி போனோம் நாங்கள். hong kong போகிறது அதுதான் எனக்கு முத முறை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானாவது எங்கள் பசங்க பேர பிள்ளைங்களோட ஸ்விஸ் மாதிரி சில நாடுகளுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க இருக்காங்களே, அவங்க அப்பப்போ லண்டன் போகிறதோட சரி. இந்த மாதிரி பசங்க எப்போவாவது எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டாலும் கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி நிமிஷத்தில் ஏதாவது ஒரு வேலையை சொல்லி என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை கேன்சல் பண்ண வச்சுடுவாங்க. இந்த தரமும் இவங்க வரமாட்டாங்கன்னு தான் நான் கூட நினச்சேன். பரவாயில்ல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க இவங்க. என் கூடவே என் தங்க ஜெயந்தியும் கூட வந்துச்சு. குழந்தைங்களுக்காக hong kong இல் டிஸ்னிலேண்டும் நாங்கள் போனோம். என்ன நலன், நிலானி, தனு, இன்பா எல்லாருமே குட்டி குட்டி பசங்களாக இருந்ததுனால இந்த மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். டிஸ்னிலேண்டில் விதவிதமாக நிறைய ரைடுகள். நானும் சரி எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி டயர்டாயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக உட்காராம பசங்களோட பசங்களாம் எல்லா ரைட்லேயும் நாங்களும் சேர்ந்து கலந்துப்போம். அந்தளவுக்கு அவ்வளோ உற்சாகமாக இருந்தது அங்கே எப்போவுமே. குறிப்பாக இந்த தரம் எங்கள் வீட்டுக்காரங்க பசங்களோட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. மற்றபடி hong kong இல் நாங்கள் எதையும் பெருசாக அப்படி வித்தியாசமாக ஒன்றும் இல்லை. நாங்கள் மக்காவை போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த ஊரை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி என்ன தான் அந்த மக்காவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அது அப்படி இன்னொரு லாஸ் வேகாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஊர் முழுக்க நிறைய விதவிதமாக கேசினோக்கள் இருக்குது. நாம் போய் தங்குற ஹோட்டல்கள் ஒவ்வொன்றுமே உலகத்தோட ஒவ்வொரு நாட்டோட ஒரு டூப்ளிகேட் மாடல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கட்டட அமைப்போட அது இருக்குது. அதுக்குள்ளேயே ஒவ்வொரு தளத்துலேயும் ஷாப்பிங் மால்கள், சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட்டுகள், குழந்தைகள் விளையாடுறதுக்கான இடங்கள், அப்புறம் சின்ன சின்ன கேசினோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தங்குற இடங்கள்லேயே இருக்குது. ஏன் ஷாப்பிங் மாலை சுற்றி ஒரு சின்ன கால்வாய் கூட இருக்குது. அதில் படகு கூட விடுறாங்க. நாம் நடக்காமல் ஜாலியாக அவங்க பாடுற பாட்டை கேட்டுக்கிட்டே அப்படியே அதில் பயணம் போகலாம். இப்படி ஒவ்வொன்றுமே ஒரு தனி உலகம் மாதிரி இருக்கும் அங்கே. நாங்கள் தங்கியிருந்தது கூட அப்படின்னா இத்தாலி நாட்டோட மாதிரியில் கட்டப்பட்ட ஒரு வெனிஷியன் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் தான். இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு நாட்டோடைய பாணியிலையும் கட்டப்பட்ட நிறைய விஷயங்கள் அந்த கலாச்சாரத்தோட கட்டப்பட்டதாக இருக்கும். குளிச்சு கிளம்பி நம்ம ரூமை விட்டு வெளியில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளேயே ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஷாப்பிங் மால்களில் அப்படியே மணிக்கணக்கில் சுற்றலாம். ஒவ்வொரு ஹோட்டலுமே அப்படி அவ்வளோ பெருசு. எங்களை மாதிரி குழந்தைங்களோட போகிறவங்கெல்லாம் வந்து கேசினோக்கில் இருக்க மாடிக்கு வந்து போக தடையே போட்டிருந்தாங்க. உள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள வந்து எங்கள் பசங்க கிட்ட விட்டுட்டு நாங்கள் மட்டும் போய் பார்த்தோம். அப்பா எல்லாம் பணம் வச்சு விளையாடுற சூதாட்டம் தான். வயசானவங்க இன்னும் அதிகமாக இருக்காங்க அங்கே. மக்காவில் வந்து ஆச்சரியம் என்னென்னா நிறைய தமிழ் குடும்பங்கள் அங்கே வந்து பார்த்தேன். பலர் வந்து எங்களை அடையாளம் கண்டுக்கிட்டு வந்து பேசவே பேசினாங்க. நான் எழுதுகிற இந்த தொடரை பற்றி படிக்கிறதா சொன்னாங்க. மக்காவில் வந்து புத்தர் கோயில் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். நாங்கள் குழந்தைங்களோட இருந்ததுனால தங்குற இடம் விட்டு வெளியில் அதிகமாக நாங்கள் வந்து அந்த சமயத்தில் எங்கேயும் போக முடியல. hong kong லேருந்து ஒரு 2 மணி நேரம் பயணத்தில் வரக்கூடிய ஒரு இடம்தான் மக்காவ். ஒரு பயங்கர செக்யூரிட்டி செக்கப்பு அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த படகு பயணம் ஆரம்பிக்கும். அப்படி போயிட்டு இருந்தப்போ கடலில் அப்படியே டன் டன்னாக கொண்டு வந்து மண்ணை கொட்டிகிட்ருக்காங்க. ஏன் எதுக்கு இங்கே இவ்வளோ மண்ணை இப்படி வந்து கொட்டிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கேட்டுட்ருந்தோம். அப்போ தான் சொன்னாங்க, அந்த மண் கொட்டுற இடங்கள்ல இது மாதிரி இன்னொரு பிரம்மாண்டமான ஹோட்டலில் வந்து கட்ட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மண் போட்டு போட்டு இப்படி வந்து கடலை தூர்த்து தூர்த்து இப்படி நிறைய ஹோட்டலில் வந்து கட்டிக்கிட்டே இருக்காங்க அங்கே. எனக்கு வந்து லாஸ் வேகாஸ் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அங்கேயும் இதே மாதிரி தான் பிரம்மாண்டமாக ஹோட்டல் கட்டிக்கிட்டே இருக்காங்க. அங்கே தங்கியிருந்த அந்த ஒரு 3 நாள் தான் தங்கியிருந்தோம். அதில் வந்து நாங்கள் பார்த்தது வந்து பல நாட்டு மாடல்லையும் இருந்த கேசினோக்களை ஒரு சுற்றி சுற்றி பார்த்தோம். அப்போது சரி, இவ்வளோ பிரம்மாண்டமாக ஹோட்டல் கட்டுறாங்களே, அதை அப்படியே வச்சிருக்கவாவது செய்கிறாங்களா அப்படின்னா அதுவும் கூட இல்லைங்க. அதில் ஒரு ஹோட்டல்காரங்க ஒரு குறிப்பிட்ட தீமில் வித்தியாசமாக கட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அவங்களுக்கு பக்கத்தில் இருக்க இன்னொரு ஹோட்டல்காரவங்க தன்னோட அந்த பிரம்மாண்டமான வேலைப்பாடான ஹோட்டலை வந்து அப்படியே ஒரு சில நிமிஷங்களை இடித்து தரமட்டமாக்கிட்டு ஏத்தாப்பில் கட்டியிருக்காங்க இல்லையா, அதை விட இன்னும் பிரம்மாண்டமாக இன்னும் ரொம்ப அழகாக கட்டுவாங்களாம். எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா, நம்ம அந்த பழைய திரைப்படங்களில் வந்து அந்த பண்ணையார்களை காட்டுறப்போ, ஆ பார், நான் இவனை விட அதிகமாக பெருசாக இன்னும் பெருசாக வீடு கட்டுறேன் பார், இன்னும் இவனை விட அதிகமாக நான் கார் வாங்குகிறேன் பார், இன்னும் பெரிய காராக வாங்குகிறேன் பார், இப்படியெல்லாம் வந்து மாற்றி மாற்றி போட்டி போட்டுட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு இருப்பாங்கள்ல, அதுதான் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்துச்சு.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.